கரூரில் முகாமிட்டிருக்கும் சிபிஐ அதிகாரிகள் வேகமெடுக்கும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணை. விவரம் என்ன பார்க்கலாம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய சென்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த வழக்கை விசாரிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து சிபிஐ கையில் எடுத்துள்ளது. அதன்படி வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கடந்த பதினேழாம் தேதி முதல் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் சொந்த ஊருக்கு சென்றிருந்த ஏழு பேர் கொண்ட சிபிஐ குழுவினர் பதினோரு நாட்களுக்கு பிறகு நேற்று மீண்டும் கரூருக்கு வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை சாட்சியங்களை அலுவலகத்திற்கு வரவழைத்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். பிறகு சாட்சியங்களில் மூன்று பேரை மட்டும் சம்பவ இடத்திற்கே அழைத்து வந்து நேரடியாக விசாரணை செய்தனர். அதேபோல ஏற்கனவே வேலுச்சாமிபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகளிடம் சாட்சியங்கள் பெறுவதற்காக சிபிஐ அதிகாரிகள் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். கரூர் பிரச்சார கூட்டத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து உண்மைகள், சூழ்நிலைகள் குறித்தும் ஏதேனும் தெரிந்திருந்தால் நேரில் ஆஜராகும்படி அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதில் நான்கு பேர் நேற்றைய தினம் விசாரணைக்கு ஆஜரானார்கள். வேலுச்சாமிபுரத்தில் உள்ள உள்ளூர் டீ கடையிலும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்தீர்களா, என்ன நடந்தது என்றெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட்டதாக தெரிகிறது. அதற்கு பொதுமக்களும் டீக்கடை வைத்திருப்பவர்களும் கூட்டத்தின் அளவு, போக்குவரத்து நிலை, போலீசாரின் ஏற்பாடுகள் போன்றவை குறித்து கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவ இடத்தின் சிசிடிவி கேமராக்கள் உள்ள இடங்களுக்கு சென்று அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அதேபோல ஃபேரோ போக்கஸ் என்ற த்ரீ டி டிஜிட்டல், அதாவது நவீன லேசர் ஸ்கேனர் கருவியை மாதிரி படம் பிடிக்கும் கருவிகளை கொண்டும் அளவீடு செய்யும் பணியும் துவங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். இதற்காக காலையிலேயே வேலுச்சாமிபுரத்துக்கு அதிகாரிகள் வந்துவிட்டார்கள். தொடர்ந்து இரண்டாவது நாளாக சாலையை அளவீடு செய்யும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சிபிஐ அதிகாரிகளின் ஆய்வு காரணமாக கரூர் ஈரோடு சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. இன்று கரூரிலிருந்து சென்ற அனைத்து வாகனங்களும் கரூர் ஈரோடு சாலை முனியப்பன் கோவிலிலிருந்து கோவை ரோடு வழியாக திருப்பிவிடப்பட்டன. சிபிஐ அதிகாரிகளின் விசாரணை காரணமாக கரூர் பகுதியே பரபரப்புடன் காணப்பட்டது.